Hi friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காய் வச்சு நாம் இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. கத்திரிக்காய் பிடிக்காதுன்றவங்க இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் தான் எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் இப்போது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மேல் தோலை மட்டும் அப்படி லைட்டாக வந்து சீவி எடுத்துடலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் வந்தால் இந்த மேல் தோல் சீவி எடுக்கிறப்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா நமக்கு அழகாக சீவி க்ளீன் ஆகிட்டு வந்துடும். கொஞ்சம் வதங்கினா மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கத்திரிக்காய் சீவி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், விட்டு விட்டு வரும். அதுக்காக ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் வந்து நமக்கு இந்த மேல் தோல் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதே போல் இருக்கிற ஒவ்வொரு காயும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ மூணு கத்திரிக்காயும் மேல் தோல் எடுத்தாச்சு. மறுபடியும் ஒரு தடவை தண்ணியில் விட்டு நல்லா நம்ம அலசி எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து கத்திரிக்காவை நம்ம நீட்டாக வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அப்படியே திருப்பி விட்டு மறுபடியும் இந்த நீட்டாக வாக்கில் ஒரு தடவை கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே போல் மறுபடியும் திருப்பி விட்டு இது வந்து ஒரு ஆறு பீஸ் அந்த மாதிரி வரணுங்க. அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மேலே காம்பு பக்கமாக கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை எடுத்து காட்டுற பாருங்க. இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இருக்கிற காயும் பாருங்கள், நம்ம அதே போல் கட் பண்ணி எடுத்துடலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் நீங்கள் பாருங்கள், ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்னது போல் கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை நல்லா அது நல்லா முழுகி விட்டுக்கோங்க. நல்லா முழுகி வந்துட்டு அது மேலே ஒரு தட்டை போட்டு மூடி விட்டுருங்க. மூடி விட்டு அப்படியே எடுத்து கொஞ்சம் ஓர விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இது மேலே கோட்டிங் போகிறதுக்காக ப்ரெட்டு பொடி வேணும். அதுக்காக ஒரு மூணு பீஸ் ப்ரெட்டு வந்து நம்ம மிக்சியில் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நல்லா வந்து தூளை அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். மறுபடியும் பாருங்கள், இன்னொரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவைக்கேற்ப ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துட்டு இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம லைட்டாக ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி விட்டால் போதுங்க. விட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க.
உங்களுக்கு அப்படி கொஞ்சம் திக்கான பதமாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதுங்க, அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியில் பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா முக்கி வச்சு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு ஒரு வெள்ளை காட்டன் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கத்திரிக்காயில் சேர்த்து நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் எந்த அளவுக்கு அழுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஈரப்பதத்தை சுத்தமாக அழுத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த மசாலா வந்து அந்த கத்திரிக்காய் நல்லா ஒட்டி நல்லா மேட்சாகி வருங்க. அதுக்காக தான் ஈரம் இல்லாமல் நம்ம துணி வந்து நல்லா ஒத்தி எடுத்துக்கிறோம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது அப்படியே எடுத்து நாம் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இந்த கத்திரிக்காய் மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கத்திரிக்காவை திருப்பி திருப்பி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டு இந்த மசாலாவை எடுத்து அது மேலே வந்து சேர்த்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், மூணு கத்திரிக்காயும் சேர்த்தாச்சு. சேர்த்து அந்த மசாலாவை எடுத்து அது மேலே மொத்தம் நல்லா கோட்டிங் படுற மாதிரி நம்ம மசாலாவை நல்லா மேலே எடுத்து போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து ப்ரெட்டு பொடி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அப்படி நல்லா நம்ம டிப் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நமக்கு அந்த ப்ரெட்டு பொடி மசாலா நல்லா ஒட்டுதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து கிறிஸ்ப்னஸ் ரொம்ப சூப்பராக வருங்க. அதனால் நல்லா பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே போல் இருக்கிற மூணு கத்திரிக்காயும் நம்ம ப்ரெட்டில் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஒரு பக்கம் பாருங்கள், எண்ணெய் வந்து மீடியம் சைஸில் தான் நமக்கு எண்ணெய் காஞ்சி இருக்குது. இப்போ நம்ம அதில் போட்டு ஒவ்வொரு பீஸாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து அப்படியே மூணு கத்திரிக்காயும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ நான் சொன்னது போல் ஒவ்வொரு பீஸாக அப்படியே எண்ணெயில் போட்டு நாம் நல்லா மீடியம் சைஸில் எண்ணெயை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கமாக மாற்றி மாற்றி கத்திரிக்காவை திருப்பி விட்டு நல்லா பொரிச்சிக்கிட்டே இருங்க. நமக்கு சூப்பரான ஒரு கோல்டன் கலரில் நமக்கு இந்த கத்திரிக்காய் வரும் பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம கத்திரிக்காவை மாற்றி மாற்றி போட்டு நல்லா திருப்பி விட்டுட்டே பொரிச்சு எடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்பயே கத்திரிக்காய் ஒரு பக்கம் நல்லா ரோஸ்டாகி வந்திருக்கு. பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதே போல் மாற்றி மாற்றி நம்ம அப்படியே திருப்பி விட்டு நல்லா இதை வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்றை போல் ஒரே மாதிரி வெந்து வரும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நல்லா எண்ணெய் சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதோட கிறிஸ்ப்னஸ் காட்டுற பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல மொறுமொறுப்பு தன்மை இருக்குதுன்னு. அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்படியே எடுத்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். மேலே நல்லா கிரிப்ஸியாக உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் வச்சு ஸ்நாக்ஸ் செய்ய முடியுமான்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அந்தளவு டேஸ்ட் இருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.